மாங்குழிக்காரரின் குரல் வேண்டுமா? அந்த முதியோரின் குரல் வேண்டுமா? அந்த நடுத்தர வர்க்கத்தின் குரல் வேண்டுமா? அந்த மாங்குழி இல்லாதவளின் குரல் வேண்டுமா? யார் குரலடி வேண்டும் உனக்கு?
யாருக்கு வரலமா?
யார் குரலடி வேண்டும் உனக்கு? அந்த மாங்குழிக்காரனின் குரலா வேண்டும்? அந்த ஆவி போவது போதும்.
ஆமாம்.
மல்லிகா, யா ஓய்
ஆ.
அழுவாத அழுவாத, கேளு, என்னன்னு கேளு.
மல்லிகா, என்னை பார்க்க வந்துட்டேன் மல்லிகா.
என்னன்னு கேளு. என்ன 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 என்ன
மல்லிகா, மல்லிகா, உன் பொண்ணு எங்க?
எங்க இருக்கிறேன்னு கேளு. எங்க இருக்கிறீங்கன்னு கேளுங்க.
மல்லிகா, என்ன தெரியல, எனக்கு வாய் வந்து நிம்மதி இல்லாத கதியில் ஆளாயிட்டேன்.
எங்க பார்க்குறேன்னு கேளு.
மல்லிகா பொண்ணு அம்மா மணி.
உட்காரு, இப்படியே உட்காருமா.
எங்க இருக்கிறீங்க, எங்க எங்க பார்க்குறேன்னு கேளு.
தைரியமாக கேளுங்க, அழுவாதீங்க,
என் செல்ல பொண்ணு அம்மா என்னை பார்க்க வந்திருக்கேன் கட்டி.
அழுவாத குட்டி,
அம்மா அம்மா அம்மா,
தைரியமாக அழுவாத.
எங்க என் நடு பொண்ணு, என் சின்ன பொண்ணு, அம்மா
கூப்பிடுது பாரு.
என் செல்ல பொண்ணுங்களே, அம்மா உங்களை படிக்க வச்சு ஆளாக்கி நிம்மதி நான் கதியில் ஆளாயிட்டேன். என் நடு பொண்ணு, என் சின்ன பொண்ணு, அம்மாடி
கேளுங்கம்மா, எங்கேருந்து இருக்கிறீங்க, எப்படி இருக்கிறீங்க, எப்போ இருக்கிறீங்கன்னு கேளுங்க.
கோரா.
அம்மா
தைரியமாக கேளுங்க.
என்னை பார்க்க வந்துட்டு என்ன நிலைமையின் பிரகாரம் கதியாயிட்டு இந்த அப்பாவை பார்க்க வந்துட்டேன். அம்மா அம்மா பேச மாட்டியா? இந்த அப்பா மேலே கோவமா? என்ன நிலைமைக்கு கதியாயிட்டு? மல்லிகா, என் பொண்ணு பற்றிய ரெண்டாவது பொண்ணு பேச மாட்டேங்கிறா.
பேசுமா பேசு.
என்ன நிலைமையின் பிரகாரம் கதியாயிட்டு என் பசங்களை விட்டுட்டு, என் பொண்ணுங்களை விட்டுட்டு, என் பேர பசங்களை விட்டுட்டு நான் மண்ணோட மண்ணாக போய் சேர்ந்துட்டேன்.
பேச குட்டி, என்ன கேளு, பேசு.
மாதிரி என்னை தூக்கி போட்டீங்க. தலை மட்டில் கால் மட்டில் உட்காந்து என்னை தூக்கி போட்டீங்க. எனக்கு சந்தோஷம் இல்லை. மல்லிகா மல்லிகா, எங்கே என் மச்சான்? என் மச்சான் எங்கே? என் மருமகன் எங்கே? என் பெரிய பிள்ளை எங்கே?
வரேன்பா வரேன்பா.
ஏழுமலை
என்னப்பா என் தங்கச்சி இப்படி பண்ணிட்டு போன?
அப்பா மச்சான் மச்சான் நான் பண்ணிக்கணும்னா
என் தங்கச்சி எப்போ இப்படி பண்ணிட்டு போன? ஆ ஏன் ஏன் என் தங்கச்சி இப்படி பண்ண?
என்ன நிலைமையின் பிரகாரம் கதி ஆயிடுச்சு அந்த வீட்டில்.
என்னத்துக்கு?
வா வாடுற தன்மை நான் தூங்கும் போதே கேட்டுச்சு. மச்சான் மச்சான் மச்சான், என் உறவை தேடி வந்தீங்க.
ஆ ஆ ஆ வந்துட்டுமே வந்துருமே.
இப்போ நிம்மதி இல்லை கதியில் ஆளாயிடுச்சு.
என்னையும் பாரு, எங்களையும் பாரு. என் தங்கச்சி என்ன இப்படி இப்படி பண்ண நீ? என் தங்கச்சி என்ன பாவம் பண்ணிச்சுப்பா?
நான் பண்ணா நானா பண்ணிக்கணும்னா எனக்கு என்ன என் பொண்ணுங்க மேலே வருப்பா?
எனக்கு டவுட் ஆகுது.
என் சின்ன பொண்ணு எங்க? அம்மாடி அம்மா
என்னப்பா நீ சொல்லு, குரல் விடு, சொல்லு.
அம்மா, நீ என்னோட வார்த்தை கேட்க வந்தது பெருசு இல்லை. என் நடு பொண்ணு என்னோட வார்த்தையின் பிரகாரம் சந்தோஷம் இல்லை. வேற என்ன, நான் வரவே முடியல இந்த இடத்துக்கு. என்னை என்னை தடுத்து தடுத்து நிறுத்துது.
ஆ
சந்தோஷம் இல்லை, கடியில் போயிடுச்சு மச்சான்.
அது யார்? அது யார் தத்து நிறுத்துறவங்க யாரு?
ஏதோ வரணும் வரணும் வரணும்னு சொன்னால் கூட நீ உன்னை வர வைக்கவே முடியாது, நீ எப்படி போறியோ போடான்னு சொல்லிச்சு.
அது யார் வர நீ போனமே, நீ எங்களுக்கு நீ ஓணுமே.
ஏதோ நீ போனீன்னா அவ்வளோதாண்டான்னு சொல்லிச்சு. நான் வீட்டுக்கே வரல மச்சான், வீட்டு உள்ளே இல்லை மச்சான்.
ஆ, நீ நான் நீ வரணுமே, எங்களுக்கு ஓணுமே நீ.
ஏதோ நான் வெளியே தான் கிடக்குறேன். சந்தோஷம் இல்லை. மல்லிகா, இந்த இந்த மாமனோட நெஞ்சத்தை தொட்டு பார்க்க வந்துட்டேன். என் பொண்ணுங்க நான் ஆம்பளை பிள்ளையா இருக்குது, எனக்கு வளர்த்து ஆளாக்கிறதுக்கு மச்சான்.
ஆ சொல்லு.
என் பெரிய பொண்ணு,
ஆ
என் நடுப்பொண்ணு, என் சின்ன பொண்ணு எங்கம்மா மாப்பிள்ளைங்க? ஏதோ கார்த்தி, சரவணா சரவணா, அப்பா ஏழுமலை, எனக்கு பிள்ளை பிள்ளைய.
குரல் விடு. ஆ இருக்கேன் இருக்கேன்.
இந்த மாமனோட நெஞ்சத்தை தொட்டு பார்க்க வந்தேன். நான் மருமக பிள்ளையா நினைக்கலப்பா, என் பிள்ளைங்களாக தான் நினச்சேன். சரவணா, அந்த நிலைமைக்கு கதியாயிட்டேன். நான் செத்து மாண்டு மடிஞ்சு நிம்மதியில்லா கதியில் ஆளாக்கிச்சு அந்த வீடு. இப்போ மல்லிகா, நீ மட்டும் இருக்கிறியா? என் பெரிய பொண்ணை வச்சுன்னு நீ பார்த்துக்கிட்டாத. எங்கம்மா என் பேரை பசங்க? அம்மு, அம்மு எங்க?
சின்னது எங்க? அம்மா வர முடியலப்பா.
அப்பு, என் சேட்டை பையன், என் சேட்டை எங்க? சேட்டே,
தாத்தா தாத்தா தாத்தா.
எனக்கு நெய் தீபம் பிடிச்ச என் பசங்க மச்சான், என் பேர பசங்க பத்தியா மூணும் நிம்மதி இல்லை.
ஆ ஆ எல்லாம் பார்த்தேன், எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன்.
ஏன்னா என் பெரிய பிள்ளை பெற்றது என் பெரிய பொண்ணு.
என்ன?
அம்மா, எங்கம்மா என் பேர?
ஆ ஆ
பெரிய பொண்ணு எங்க என் பேர?
இதோ
குரலை கொடுங்கப்பா.
தாத்தாவுக்கு குரல் கொடு கிருஷ்ணா. இருக்கிறாங்க சாமி, எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறேன்.
என் பேரா? ஏய், எதுக்குதான் என் உயிரை வாங்க வந்தீங்க? சந்தோஷம் இல்லை கடியில் மெனக்கிட்டு இந்த தாத்தாவை பார்க்க வந்துட்டீங்க. மச்சான், என் உறவெல்லாம் காத்துன்னு இருக்குது.
ஆ சொல்லு.
என் பேர பசங்களாம் நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை.
ஆ என்னைய சந்தோஷமா விடு, நான் கொஞ்ச நாள் இருக்கிறேன் உன் கூட.
நான் போனது மச்சான், மச்சா என் பேர பசங்களாம் நான் போனது தாத்தா தாத்தான்னு ஏதோ என் ஃபோட்டோவை பார்த்து ஏதோ கதி கலங்குதுங்க.
ஆ ஆ ஆ ஆ
சந்தோஷம் இல்லை. மல்லிகா, மல்லிகா, நான் இல்லைன்னா என் மருமகனுக்கு ஏதோ கறி எடுத்துன்னு வந்திருப்பேன், ஏதோ எல்லாமே செய்திருப்பேன் இந்த பொங்கலுக்கு.
ஆ ம் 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 ஆ ஆ ம் ஆ இருக்கிறேன்.
இல்லாத போய் சேர்ந்துட்டேன் மச்சான். நீ வந்தாலுமே சந்தோஷம் எனக்கு மச்சான், நீ வந்தாலும் சந்தோஷம்.
எனக்கு கொஞ்சம் எனக்கும் பக்கத்தோட இருமாமா, எனக்கும் பக்கத்தோட இருமாமா, இருமாமா, நான் நான் இருமா மாமா, எல்லாம் நல்லா இருக்கணும் மாமா.
ஏதோ நான் இருக்கிறேன் மச்சான், இந்த அம்மன் சன்னிதானத்தில் தான் இருப்பேன். ஏதோ நான் எங்கேயும் போக மாட்டேன். ஏதோ எல்லாருமே என் மச்சானுங்க, என் அத்தை பிள்ளைங்க, ஏதோ என் மாமா பெற்ற பிள்ளைங்க எல்லாமே நல்லா இருக்கணும்.
ம் ம் ஆ ஆ ஆ
என் பெரிய மச்சான் எங்க?
ஆ ஆ பேர் சொன்னாலும்.
என் பெரிய மச்சான், என் பெரிய மச்சான் பெற்ற பிள்ளை ஏதோ என்னோட ராசியான பிள்ளைங்க நிம்மதி இல்லை. நான் வளர்த்த பிள்ளைய வரலையே. ஏதோ அம்மா, நான் வளர்த்த பிள்ளை எப்பா
வராரு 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 ஆ வராரு.
எப்பா எங்கள் அப்பா பார்க்க வந்துட்டியா? எப்பா என்ன நிலைமைக்கு கதியாயிட்டு முட்டியா? சந்தோஷம் இல்லை. கதியில் கொஞ்ச நேரத்துலேயே உயிர் பிரிஞ்சிச்சு எப்பா, கொஞ்ச நேரத்துலேயே உயிர் பிரிஞ்சிச்சுப்பா.
வரமாட்டியா? யாருக்கும் எந்த வார்த்தையும் சொல்லி என் பெரிய பொண்ணுக்கே தெரியாது, என் நடு பொண்ணுக்கும் தெரியாது, என் சின்ன பொண்ணுக்கும் தெரியாது, என் உயிர் பொருள்.
ம். ம்.
புரியுதா இல்லையாப்பா?
என் தங்கச்சி தான் சொல்கிறீங்க.
அந்த நிலைமைக்கு நடு ராத்திரியில் நிம்மதியில்லா கதியில் ஆளாயிட்டேன். அந்த பட்டும் பகல் விஷயத்தில் நான் மனநிலை நிம்மதியில்லா கதியில் போய் சேர்ந்துட்டேன். புரியுதா இல்லையா? அந்த நிலைமைக்கு என்னை தூக்கி போட்டு எனக்கு அந்த கொரோனா டைமில் கூட நான் நல்லா இருந்தேன்.
ம்.
இந்த நிலைமைக்கு கதியாகும்போது சந்தோஷம் இல்லை கதியில் மாறிட்டேன். மல்லிகா, என் பிள்ளை பட்டியா?
ஆ.
எங்கே என் மருமக?
ஆ, இருக்காங்க.
ஏதோ என் மருமக எங்க? அப்பா, என் மருமக
ஆ.
ஆ சொல்லிக்கிறாங்க.
எங்க? ஏதோ என்னோட வார்த்தை கேட்க வந்துட்டேன்.
உடம்புல.
சந்தோஷம் இல்லை கதியில் மடக்கிட்டு இந்த அப்பா டேய் பேச மாட்டியா?
அது
என் தங்கமே, உன்னை ஒரு பெரிய மலையாக நினச்சேன், என் மருமக்களை பெரிய மலையாக நினச்சேன். நீங்களாக இருக்கும்போது, என் மச்சாலாம் இருக்கும்போது என்னை தூக்கி போடுவீங்கன்னு நான் நினச்சேன்.
இப்படிதான் பண்ணிட்டியே, எங்களெல்லாம் இது பண்ணிட்டியே.
சந்தோஷம் இல்லை கதையில் மறக்கிட்டு எனக்கு நானும் மல்லிகா அவங்க தங்கச்சியை நான் சேர்ந்து பேசுவோம்.
ஆ ம் ம்
ஏதோ நான் தான் மாங்கல்யத்தோடு போயிடணும், ஏதோ
ஆ.
ஆ
அதேதான்.
நீ பின்னாடி வரணும் என் பசங்களை பார்த்துட்டு சொல்லிட்டு பேசணும்.
ம்.
இல்லை இல்லை, நான் தான் மாங்கல்யத்தோடு, நீ நல்லா இருக்கணும், நான் தான் போய் சீக்கிரம் சேர்ந்துடுவேன்னு சொல்லிட்டு பேசணும். மல்லிகா, அந்த வார்த்தையை நான் கடைப்பிடிச்சி நான் தான் முன்னாடியே போய் சேர்ந்துட்டேன்.
ஆமா.
அந்த வீட்டில் தான் எனக்கு வா வான்ற ஒரு சப்தமே கேட்டுச்சு.
யார் அது?
தூங்கின்னு இருக்கும்போது
யார் அது?
யாருன்னா இல்லையே சாமி.
செத்தானே ஏதோ அதான் அந்த அம்மா நடுவாக்கு சொல்கிறேன், நம்ம கையில் சொன்னேன்டா எப்பா.
ஆ. ஆ. ஆ.
ஏதோ அந்த வெங்கடேஷ் என்ன வா வா வான்னு கூப்பிட்டான்.
ஆ.
ஏதோ கொஞ்ச நேரத்துலேயே இப்படி போய் இப்படி திரும்பத்துக்குள்ளவே நான் கதி ஆயிட்டேன். மல்லிகா மல்லிகா படுத்த படுக்கையில் என் பெட்டெல்லாம் காலியாக கிடக்குது.
ஆ. ம்.
சந்தோஷம் எல்லாம் கதி. என் பெரிய பொண்ணு, என் பெரிய பேரனுங்க, டே கிருஷ்ணா, டேய்
ஆ.
ம் ம்.
கிருஷ்ணா கிருஷ்ணா, எந்த நிலைமையின் பிரகாரம் கதி ஆயிட்டேன்.
ஆ.
சந்தோஷம் எல்லாம் கதி. எப்பா நான் வளர்த்த என்